Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு வெளியே நல்ல கிறிஸ்பியாக உள்ளுக்குள்ள நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக chicken sixty five எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம்.
chicken sixty five செய்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எலும்புகளோடு உள்ள பீசஸ் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான், நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இப்போ அடுத்ததா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு முட்டையை சேர்த்துக்கிடலாம். வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டையுமே நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு பொடிசா இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. அது நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு முப்பது நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வெளியே வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்துக்கிடலாம். இப்போ நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பொரிக்கிறதுக்கு முன்னக்குட்டி தான் நீங்கள் இதை ரெண்டையும் சேர்க்கணும். இப்போ ஒரு கடாயை நீங்கள் சூடுபடுத்தி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடேறட்டும். முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு உடனே இதை கலந்து விட வேண்டாம். ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். முதல்ல எண்ணெயினுடைய சலசலப்பும் நிறைய இருந்தது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அப்படியே கம்மியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு கடாயிலெல்லாம் நல்லா ஒட்டாமல் இதை மாதிரி நல்லா வரும். மசாலாலாம் நம்மளுக்கு பிரிஞ்சு போகாது. இப்போ அடுத்த சைடு இதை மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதை மாதிரியே ஒரு ரெண்டு மூன்று முறை நல்லா இதை திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பீசஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருந்தது மாதிரி இருக்கும். நல்லா வெந்து வர வர பார்த்தீங்கன்னா நல்லா பீசஸ் எல்லாம் சின்னதாயிரும். அது மட்டும் இல்லை, அதனுடைய கலர் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். அதை பார்த்தாலே நம்மள நல்லா நம்மளுக்கு குக் ஆயிட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடலாம். அது மட்டும் இல்லை, எண்ணெயினுடைய சலசலப்பும் நம்மளுக்கு நல்லா அடங்கிரும். இப்போ பாருங்க, ஒரு பேட்ச் நான் எடுத்துட்டேன். இப்போ இதை மாதிரியே நம்ம அடுத்த அடுத்த இதையும் நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். இது சூப்பரான ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு chicken sixty five தான். வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு ரொம்பவே சூப்பராக செஞ்சுட்டோம். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். chicken sixty five try பண்ணிங்கன்னா ஒரு முறை இதே மாதிரி மசாலா அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.